வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தரையேறி செயலிழந்து இப்போது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் சற்று செயலிழந்த நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் குஜராத் மேற்கு பகுதி இரு நிகழ்வுகளாக காற்றழுத்த தாழ்வு பகுதி இரு மையங்கள் கொண்ட நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு நிகழ்வு சற்று மேற்கு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒரு நிகழ்வு சற்று குஜராத்தில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்து ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தானை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகளால் கடுமையான மழைப்பொழிவு வட மாநிலங்களில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதிலும் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கும் கடுமையான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. வட மாநிலங்கள், உள் மாநிலங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், மேலும் புதுதில்லி இந்த மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரித்தே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பாதிக்கும் மழை என்பது பெரும்பாலும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் பாதிக்கும் மழையாகவே மழை தென்மேற்கு பருவமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே போல கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தே காணப்படும். அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக சற்று தீவிரமடைந்தாலும் ஆனால் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவாக கேரளா, கர்நாடகாவுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு மதிய நேரங்களில் லேசான சாரலோ அல்லது தூறலோ கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் வடக்கு பகுதி, சேலம், மேலும் ஈரோடு வடக்கு பகுதி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை வெயிலும் படிப்படியாக அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. அதே வழியில் நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி சற்று காற்றின் வேகம் மதியம் நேரங்களில் வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் குறைந்தாலும் இன்று மாலை நேரங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளில். மேலும் நாளை தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர் வடக்கு கரூர் கிழக்கு பகுதி, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, மேலும் புதுச்சேரி, கடலூர், சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மேற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மேற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சி காற்று பகுதிக்கு சற்று குறைவாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நேரங்களை பொறுத்தவரை. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக நிலை கொண்டிருக்கும். ஆனால் வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்க நிலை கொண்டிருக்காது, அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கும் என்பதால் வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும். ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலுக்கு வரும் என்பதால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் சற்று பரவலான வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறை விட இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் மீண்டும் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அதிலும் ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று தேதிகளில் தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் மழை பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, தென்காசி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, ஆரல்வாய் மொழி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, மேற்கு பகுதி பரவலான மழைப்பொழிவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் இரண்டாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் மூன்றாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வலுவடைந்து மேலும் அந்த நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலனம் கிடைக்கும். ஆனால் காற்று பகுதி தவிர்த்து மற்ற இடங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை பொறுத்தவரை அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வரும் வளிமண்டல சுழற்சி உள் மாநிலங்களில் போய் தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மத்திய பிரதேசம், குஜராத்தை நோக்கி நகர்ந்திருக்கும் என்பதால் தமிழகத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அதே வழியில் குஜராத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுகளின் தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் தென்மேற்கு காற்று முழுமையாக வட மாநிலங்களில் திசை மாறி இருக்கும் என்பதால் தமிழகத்தில் ஒரு பரவலான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு காற்று பகுதியை ஒதுக்கும். ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் ஆகஸ்ட் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியில பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் முழுமையாக குறைந்து ஆகஸ்ட் மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக கணவாய் பகுதியில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை இப்போது சீராக தொடர்ந்தால் பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சீராக தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் கேரளா, கர்நா கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இப்போது இல்லாவிட்டாலும் நாளை ஆகஸ்ட் இருபதாம் இருபதாம் தேதி முதல் படிப்படியாக, மன்னிக்கணும், இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். இருபத்தி ஒன்றை விட இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகள் கூடுதலாகவும், இருபத்தி நான்கு, இருபத்தைந்து குறைவாகவும், மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதி படிப்படியாக அதிகரிக்கும்.
ஆனால் காற்று பகுதிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் காற்று பகுதிக்கும் வெப்பச்சலன கிடைக்கும் அளவுக்கு தீவிரமடையும். ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் இன்று ஆகஸ்ட் இருபது, நாளை இருபத்தி ஒன்று தேதிகளில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் ம வங்கக்கடல், அரபிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு விட இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் காற்றின் வேகம் தொடர்ந்து சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் மன்னார் வளைகுடாவில் கடல் அலை சீற்றமாக இருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு. ஆனால் இப்போது வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே அரபிக்கடலில் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களில் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது அரபிக்கடலில். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.